வீதியில் உள்ள ஆடிட்டர் துரைசாமி என்பவர் வீட்டில் 40 பவுன் நகை மற்றும் 7 லட்சம் ரொக்கத்தை கொள்ளையர்கள் கொள்ளையடித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், ஈரோட்டில் எந்த பகுதியில் இந்த கொள்ளை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது? இந்த கொள்ளை சம்பவம் எந்த நேரத்தில் நடைபெற்றிருக்கிறது? தெளிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. ஈரோடு கணபதி நகரில் ஆடிட்டர் வீட்டில் ஆடிட்டர் துரைசாமி கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் இவரது மனைவி சுப்புலட்சுமி வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர்களது மகன் திருமணமாகி வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் வீட்டை பூட்டிவிட்டு சுப்புலட்சுமி தனது அறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது வீட்டின் கதவை உடைத்து உள்ளே வந்த மர்ம நபர்கள் மற்றொரு அறையில் இருந்த பீரோவை உடைத்து அதிலிருந்து 40 சவரன் நகை மற்றும் 7 லட்சம் பணத்தை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அதிகாலையில் சுப்புலட்சுமி எழுந்து பார்த்தபோது கொள்ளை நிகழ்ந்திருப்பது தெரிய வந்தது. அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவத்திற்கு வந்த ஈரோடு வீரபட்சத்திரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதே வீட்டில் கடந்த 2023ஆம் ஆண்டு கொள்ளையர்கள் பீரோ உடைத்து 180 சவரன் நகைகளை திருடி சென்றது குறிப்பிடத்தக்கது. தற்போது அதே வீட்டில் கொள்ளையர்கள் மீண்டும் கைவரிசை காட்டுவது என்பது இப்பகுதியில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.